பின்னாடி போகக்கூடாது, பின்னாடி வரக்கூடாது. நீங்க எந்த வண்டியா இருந்தாலும் எந்த வண்டி வந்தா அந்த வண்டியை நிப்பாட்டி பண்ணிடுவோம்.
நடைபெறுகிற பெரிய மாட்டில் மொத்தம் பதினோரு வண்டிகள். சிறிய மாட்டின் உரிமையாளர்கள் தங்களது பெயர்களை பதிவு செய்ய அழைக்கின்றோம். சின்ன மாடு சின்ன மாடு பதிவு கொண்டு உள்ளாங்க. மாரத்தான் போட்டியில அந்த பேலட் எழுதுறவங்க வாங்க சார். சார் மார
தம்பி ராமையா கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ண, வெற்றி பெற்ற டிஸ்டர்ப் பண்ண.
மாவட்டகுறிச்சி கௌதம் தற்பொழுது மூன்றாவதாக கொல்லன்வேல் மணி, நான்காவதாக ஆதி பாரதி. பதினோரு வண்டிகளில் நான்கு வண்டிகள் தனியாக வந்து கொண்டிருக்கிறது. சிவகையாரபுரம் மூக்குடி, திருப்புணவாசல், புதுப்பட்டி. தமிழகத்தினுடைய துணை முதல்வர் சின்னவர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு புதுக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் வை முத்துராஜா அவர்கள் தலைமையில் நடத்தப்படுகிற மாபெரும் மாட்டு வண்டி, குதிரை வண்டி, சைக்கிள் பந்தய மாரத்தான் பந்தயம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தற்பொழுது பெரிய மாடு குறியெடுத்து திரும்பி வந்து கொண்டிருக்கிறார். எங்க பாப்பா? மீனிச்சந்தாவா, கொல்லக்காரா, திருப்புணவாசனா, வடவயலா? எல்லை கோடு கவனமா இருக்கணும். விளைவிக்கிறப்பா வேலைக்கடையை தாண்டி மாடு வருது. பலே கௌதம் ஹரி. ஆஹா ஆஹா, விளையில்லை விளையில்லை விளையில்லை. புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோயில் தாலுகா, மூன்றாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி தாலுகா, திருமயம் தாலுகா. குதிரை வண்டி வருது, விளைவிக்கிறீங்க. ஆத்தாடி.
சட்டமன்ற உறுப்பினரை குதிரை வண்டி ஓட்டி வராரு.
ஏ தம்பி, ஓரமா இருக்கிறீங்க, வண்டி ஓரமா இருக்கிறீங்க, பார்வையாளர் ஓரமா நில்லுங்க.
ஓரமா இல்லைங்க, ஓரமா இல்லைங்க.
ஓரமா ஓரமா நிக்க சொல்லு, பிள்ளைங்க சட்டக்குள்ள போக சொல்லியா, ஓரமா போக சொல்லியா.
ஓரா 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 ஓரமா இல்ல, வண்டி பிடிப்பாங்க, ஓரமா இல்லைங்க. ஏய் ஏய் ஏய், திரும்ப வாய் வாய் விடு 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 விடு, கொண்டு போய் கொண்டு போய், எல்லைக்கு போ, எல்லைக்கு போ.
Pudukkottai தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் வை முத்துராஜா அவர்கள் இளைஞர்களின் எழுச்சி நாயகன், திராவிட மாடல் அரசின் சற்று பொறுமை, முழுவதும் தருணா பொறுமையா இரு.
ஆ வந்து வாப்பா வாப்பா, பின்னாடி போய் சொல்ல, பின்னாடி போய் சொல்லு, பின்னாடி போய் சொல்லு, பின்னாடி போய் சொல்லு, பின்னாடி போய் சொல்லு. தம்பி, ஏய் பின்னாடி போய் சொல்லியா, ஏய் பின்னாடி போய் சொல்லு, பின்னாடி போய் சொல்லு. கடைசி அஞ்சு போனா தம்பி பின்னாடி போய் சொல்லு, பின்னாடி போய் சொல்லியா. ராமலிங்க ராமலிங்க, ஏய் பின்னாடி போய் சொல்லியா தம்பி. ராமலிங்க பின்னாடி போய் சொல்லுங்க. என்ன முன்னாடி பின்னாடி போய் சொல்லுங்க. கடைசி அவங்க முன்னாடி ஓகே ஓகேவா? ஆ இரு, ஆமாம், எவ்வளோ பண்ணுவீங்க இப்போ? இப்போ ஆரம்பிக்கலாமா? சட்டு இப்போது ரைட், ஓகே. குதிரை வண்டி உரிமையாளருக்கு.